தமிழகத்தில் அடுத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமைத்துள்ள நிலையில் தற்போது அதிமுக ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது அதாவது பரபரப்பான அரசியல் சூழலில் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி அதிமுக செயற்குழு கூட்டம் நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது அதன்படி அதிமுக கட்சியின் தலைமை அலுவலகத்தில் தமிழ் மகன் உசேன் தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெறும் இந்த ஆலோசனை கூட்டத்தின் போது பாஜகவுடன் கூட்டணி மற்றும் கட்சியிலிருந்து அடுத்தடுத்து வெளியேறும் நிர்வாகிகள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தேர்தல் குறித்தும் விவாதிக்கப்படவுள்ளதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது